Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. நாங்கள் இன்றைக்கி கூடுவாஞ்சேரியில் உள்ள சத்யா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளாக யோசித்து ஒரு நல்ல ஃபோனாக வாங்கணுன்னு கடைசியில் One Plus four Nord five G மொபைலை இன்றைக்கி வாங்கியிருக்கேன். என் மகன் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த சத்யா ஷோரூமில் வாங்குகிறப்போ பொருளும் தரமாக இருக்குது. அதே போல் ரேட்டும் ஃப்ளெக்சிபிளாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சி கொடுக்குறாங்க. மொபைலோட ரேட்டு பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ தௌசண்ட். என்னுடைய பழைய மொபைல் ஃபோர் தௌசண்ட்க்கு எடுத்துக்கிட்டாங்க. பேலன்ஸ் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்து என்னுடைய மகன் வாங்கி கொடுத்தாரு இந்த மொபைலை. So happy. இந்த மொபைல் பார்த்திங்கன்னா made in India, twelve M B RAM கொண்டது, டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எம்பி உடைய ஆஷ் கலர் மொபைலுங்க. எனக்கு பிடிச்ச கலரு ஆஷ், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Wow, super. Thank you for வாட்சிங். Good bye.